அப்புறம் என்னப்பா ஆறாவது கப்பை மும்பைக்கு எடுத்து வைங்க அப்படின்ற மாதிரி சூப்பரான பிக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பிளேயர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. யாரெல்லாம் டார்கெட் பண்ணி டீமுக்குள்ள எடுக்க போறாங்க? பதினோரு பிளேயர் பாத்தீங்கன்னா கன் பிளேயரா இருக்காங்க. கடப்பாறை டீம் is back. போன வருஷம் ஒரு சில விஷயங்கள் சொதப்புனால பாத்தீங்கன்னா எட்ஜில் வந்து பாத்தீங்கன்னா கோப்பையை நழுவ விட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தரமான அணியா பாத்தீங்கன்னா கம்பேக்ல கொடுக்க போறாங்க மும்பை இந்தியன்ஸ். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஒரு சைடு இங்கிட்ட ஜடேஜா, சாம்சன் அப்படின்ற விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இருக்கிறதுலே ஹர்திக் பாண்டியாக்கு அப்புறமேட்டு மிகப்பெரிய ட்ரேட்னா இந்த ட்ரேடு தான்ப்பா அப்படின்ற விஷயம் போயிட்டு இருக்கு. அதுல மற்ற சின்ன சின்ன டீம்ஸ், பெரிய டீம் தான் எல்லா டீமுமே. எல்லா டீம் பாத்தீங்கன்னா ஒரு சில பிளேயர்களை வந்து ட்ரேட் பண்றது, அவங்கள்ட்ட பேசுறது, அதெல்லாம் வந்து பெரிய விஷயமா வந்து பாத்தீங்கன்னா பூம் ஆகாமே போயிட்டு இருக்கு. இந்த இது வந்து பெருசா ஒரு ஓட்டையை போடுறதுனால இந்த சின்ன சின்னதெல்லாம் அப்படியே மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா ஈவினிங்ல இருந்து ஒரு விஷயம் வந்து வேற லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா எல்எஸ்டிக்கு இது எப்படிப்பட்ட ஒரு இதுன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. நீங்க எப்போதுமே மெகா ஏலத்துல இந்த ஏலம் கூட நீங்க பாத்துருந்துருக்கலாம். அதாவது அர்ஜுன் டெண்டுல்கர் வந்து பாத்தீங்கன்னா அன்சோல்ட் ஆயிருப்பாரு. திடீர்னு கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா எங்க இருந்து எங்கிட்ட இருந்து கால் வரும்னே தெரியவே இல்லை. மும்பை இந்தியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது லட்சத்துக்கு எடுத்துக்கிறோம்பா, ஒரு அறுபது லட்சத்துக்கு அவர் எடுத்துக்கிறோம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீசன் கூட அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. போன சீசனுக்கு முந்தின சீசன் கூட ஏதோ வந்து ஓவர் போறது வாய்ப்பு கொடுத்தாங்க. ஒரு விக்கெட் கூட எடுத்திருந்தாரு. ரெண்டு மூணு விக்கெட்னு நினைக்கிறேன். ஆனா I think ஒரு விக்கெட் எடுத்த மாதிரி தான் ஞாபகம் இருக்கு. ஒரு டொமஸ்டிக்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு சில விக்கெட்டுக்கெல்லாம் எடுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது போன சீசன் வந்து அவர் எடுத்து வச்சிருந்தாங்க. ஒரு மேட்ச் கூட வாய்ப்பு கொடுக்கல. வாய்ப்பு கொடுக்கவும் முடியாது. ஏன்னா வந்து டீமே வந்து அப்படி ஒரு டைட் ஷெடியூல்ல வந்து போயிட்டு இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ பாத்தீங்கன்னா போன சீசனை வந்து ரீப்ளேஸ்மெண்டா வந்து எல்எஸ்ஜிக்கு வந்து சூப்பரா சம்பவம் பண்ணது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சர்துல் தாகூர் தான். ஆல்மோஸ்ட் சிஎஸ்கேக்கு நிறைய மேட்ச் விளாண்டுருக்காரு, செம்மையா பண்ணி கொடுத்துருக்காரு. கரண்ட் இந்தியன் டீம்ல கூட பாத்தீங்கன்னா டெஸ்ட்ல எல்லாம் கூட அவர் எடுத்திருந்தாங்க. ஆல்ரவுண்டர் கேட்டகரியில நல்லாவே பண்ணக்கூடியவர் தான். அப்படி இருக்கும்போது அவரை வந்து நம்ம மும்பை வந்து சைடு கேப்ல எல்னியை போட்டு இழுக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா சைன் பண்ணிருக்காங்க அப்படின்னு நியூஸ் தான் வந்திருக்கு. யாருக்கு பதிலாக பாத்தீங்கன்னா அர்ஜுன் டெண்டுல்கரை கொடுத்துட்டு அவரை வாங்கியிருக்காங்க. இது ட்ரேடா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ட்ரேட் கிடையாது. இது ஆல் கேஷ் டீல்ல தான் பாத்தீங்கன்னா சைன் பண்ணியிருக்காங்க. இது ட்ரேட் கிடையாது அப்படின்ற விஷயத்த தான் பாத்தீங்கன்னா வந்து நியூஸ்களுமே நம்மளுக்கு வந்திருக்கு. என்னைய பொறுத்தளவு அர்ஜுன் டெண்டுல்கர் வந்து ஒரு வளர்ந்து வர ஒரு பையன் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் அவருக்கு வந்து லைஃப் இருக்கு. இன்னும் வந்து நிறைய ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎல் ஆடலாம். ஆல்மோஸ்ட் வந்து அவர் ஒரு உச்சத்துக்கு வரத்துக்கு இன்னும் வந்து நிறைய நாட்கள் ஆகும். அப்படி இருக்கும்போது இப்போதைக்கு மும்பைக்கு அவர் தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா என்னை பொறுத்தவரை வெளியில உட்கார வச்சுக்கிட்டு வெளியில ஏதாச்சும் ஒரு டீம் போயிட்டு வாய்ப்பு கூட கிடைக்கலாம். சர்துல் தாகூரை பொறுத்தவரை மும்பைக்கு தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்ஃபார்ம். தீபக் சஹாரை நம்பிட்டு போனதுல கடைசி டயத்துல கால் உடைச்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு வெளியில போய் உட்காந்ததுனால எவ்வளவு பெரிய ஒரு அடி வாங்கணும். அதுவும் இல்லாம அந்த ஜிடி மேட்ச் கூட ஓகே, அந்த பஞ்சாப் மேட்சை மறக்கவே முடியாது. மறக்கிற மாதிரியாடா பண்ணிருக்கீங்கன்ற மாதிரி டாப்லயே உள்ள கொண்டு வந்து டாப் கலண்டு போனதான் மிச்சம். நூலிழையில தான் விட்டுருந்தாங்க. அந்த மேட்ச் ஜெயிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா கோப்பை அடிச்சிருப்பாங்க. நான் பல டைம் கூட அதை தான் வந்து வலியுறுத்திக்கிட்டே இருந்திருக்கேன். இப்போ பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஷர்துல் தாக்கூர் உள்ள வந்துட்டாரு அப்படின்னா ஒரு சில பிளேயர்கள் வந்து ஆல்மோஸ்ட் ரிலீஸ் ஆக போறான்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். யாரெல்லாம் ரிலீஸ் ஆக போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தீபக் சஹார் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது கோடி இருபத்தஞ்சு லட்சத்துக்கு வாங்கினாங்க. அவர் வந்து ரிலீஸ் ஆக போறாரு. அப்புறமேட்டு ராஸ் டூப்ளி அவர் பாத்தீங்கன்னா நம்பி எடுத்திருந்தாங்க. ஒரு மேட்ச் நம்பி அவர் மட்டும் நல்லா பண்ணியிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா ரீட்டைன் கூட பண்ணியிருந்திருப்பாங்க. எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு எடுத்தாங்க. அவரையும் பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்றாங்க. அப்புறமேட்டு அல்லா ஹசன் ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா நான் நேத்து வரைக்கும் வந்து தக கிடைச்ச தகவல் படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் ஒரு யூஸ் பண்ணி பார்க்க போறாங்க. ஏன்னா அவர் விளையாடவே இல்லை. ரீப்ளேஸ்மெண்டா முஸ்தபூர் ரஹ்மானை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வந்தாங்க. அவருமே பாத்தீங்கன்னா ஒரு மேட்ச் தான் கொடுத்தாங்க, அந்த அளவு பண்ண முடியல. இவர் அல்லா ஹசன் ஆஃபர் வந்து இன்னும் மேட்ச் விளையாடவே இல்லை, ஒரு ஸ்பின்னர் வந்து ஓவர்சீஸ்ல இருந்து இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த இந்த டைம் வந்து யூஸ் பண்ணி பார்க்க போறாங்க அப்படின்ற தகவல் தான் வந்துச்சு. எதுக்குப்பா நாலு கோடியை கொடுத்து அவர் இது பண்ணிட்டு, அதே போல இப்ப தீபக் சஹாருக்கு பதிலா நம்மளுக்கு அழகாவே வந்து ஷர்துல் தாக்கூர் கிடைச்சிட்டாரு, வேற யாராச்சும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிலீஸ் லிஸ்ட்ல தான் இருக்க இருக்கதான் வந்து நியூஸ்மே வந்திருக்கு. அப்புறம் வந்து கரண் சர்மா ஆல்மோஸ்ட் ஐம்பது லட்சத்துக்கு வந்து வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. அப்புறம் கார்வின் மின்ஸ் அவர் பாத்தீங்கன்னா ராபின் மின்ஸ் அவர் வந்து ரொம்ப நம்பினாங்க. ரெண்டு மூணு மேட்ச் கூட இறக்கி கூட விட்டாங்க. அந்த அளவு பாத்தீங்கன்னா அவரால் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அவரையுமே வந்து ரிலீஸ் பண்ணாங்க அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு. அப்புறமேட்டு அர்ஜுன் டெண்டுல்கர் அவர்கள் அவரை முப்பது லட்சத்துக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா எடுத்தாங்க. அவர் ஆல்மோஸ்ட் இப்ப எல்எஸ்டி போறாரு. அப்புறமேட்டு ராஜ் அங்கே பாவா வந்து பாத்தீங்கன்னா முப்பது லட்சத்துக்கு எடுத்தாங்க. அவரையும் பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போறாங்க. அப்புறமேட்டு சத்யரா நாயர் ராஜு அவர் வந்து முப்பது லட்சத்துக்கு எடுத்தாங்க. இவங்களும் வந்து ரிலீஸ் பண்ண இதை கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ஒரு பதினாறு டு பதினேழு கோடி கிட்ட பாத்தீங்கன்னா அவங்களோட பர்ஸ்ல வருது. அது மட்டும் இல்லாம மினி ஆக்ஷனுக்கு உங்களுக்கே தெரியும் ஒரு அஞ்சு கோடி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கையில இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து இருபத்தி மூணுல இருந்து இருபது கோடி இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து எம்ஐயோட பர்ஸ்ல ஆட் அப்படியே ஆட் செய்யப்படலாம். இப்ப சர்துல் தாக்கூரை பொறுத்தளவு அதிகபட்சம் ரெண்டு மூணு கோடி கிட்ட போட்டு கண்டிப்பா ஒரு தான் கொடுத்து வாங்கிடுவாங்க, டீமுக்குள்ள சேர்த்துருவாங்க. எந்த ஒரு மாற்றமே இல்லை. சூப்பரான டீம் வந்து ரெடி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஆக்ஷன்ல வந்து யாரெல்லாம் மினி ஏலத்துல வந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னைய பொறுத்தளவு ஆல்மோஸ்ட் இப்போ வந்து டீம்ல வந்து ஒரு இருபத்தி மூணு பேர்கிட்ட இருந்தாங்க. இப்போ ஒரு ஏழு எட்டு பேரை கிட்ட கழட்டுறாங்க. அப்ப வந்து பதினாறு டு பதினஞ்சு பேர்கிட்ட தான் டீம்ல இருப்பாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்க ஷர்துல் தாக்கூர் உள்ள வந்த பிறகு இன்னும் ஒரு ஆல்ரவுண்டர் யாராச்சும் ஒருத்தர் ட்ரை பண்ணலாம். நீங்க ஏன்டா ஸ்பின்னர் தான் இப்ப கரண் சர்மா போயிட்டாரு, ஸ்பின்னர் எதுவும் தட்டுப்பாரு, அல்லா ஹசன் ஆஃபர் ஸ்பின்னருக்காக தான் எடுத்தா அவருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். ஓவர்சீஸ் பிளாட்டுக்கு ட்ரை பண்றதுக்கு இந்தியன் ஒரு ஸ்பின்னரோ ஒரு ஃபாஸ்ட் பவுலரோ வந்து ட்ரை பண்ணணுன்றதுக்காண்டி ஷர்துல் தாக்கூர் உள்ள கொண்டு வந்துட்டாங்க. நம்ம பையன் வந்து பாத்தீங்கன்னா விக்னேஷ் புத்தூர் போன தடவை வந்து செம்மையா பண்ணி கொடுத்தாப்புல.
ஓப்பனிங் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு எதிராக ஒரு மூணு விக்கெட்டுகளுமே எடுத்திருந்தாரு. அதனால வந்து நல்ல ஒரு ட்ரெயினா இருப்பார். அவரா இருக்கட்டும், அஸ்வினி குமாரா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே நல்லா ட்ரெயின் பண்ணாங்க அப்படின்னா எப்படி பூம்ராவையும் ஹர்திக் பாண்டியாவையும் வந்து டீம்ல வச்சு செம்மையா ட்ரெயின் பண்ணி இந்திய டீமுக்கு கொடுத்தாங்களோ அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்தையும் ட்ரை பண்றதுக்கான வாய்ப்பு கில்லி மாதிரி இருக்காங்க. கண்டிப்பாவே ட்ரை பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து கேமரூன் கிரீன் என்னைய பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஆஃப் the topic வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு கோடி போவான்ற மாதிரி சொல்லப்படுது. அவர் ஒரு பன்னெண்டு கோடி கிட்ட எடுத்துட்டாங்க அப்படின்னா டீம் ஓகே ஆயிடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பிளேயர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கோடி மூணு கோடி அப்படின்ற மாதிரி ஒரு நாலஞ்சு பிளேயர் வந்து எடுத்து போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா டீம் செட்டில்ட் ஆயிரும். ஓப்பனிங் ரோஹித் சர்மாவும் ரியான் ரிக்கில்டனும் ஓப்பன் பண்ணுவாங்க. ஒன் டவுன் பொறுத்தளவு வில் ஜாக்ஸே கூட ட்ரை பண்ணலாம். இல்லை வேற யாராச்சும் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்கள கூட ஒன் டவுன் ட்ரை பண்ணலாம். அப்புறமேட்டு திலக் வர்மா, சூரியகுமார், ஹர்திக் பாண்டியா, மிட்செல் சாட்னர் இருக்காப்ல. பவுலிங்கை பொறுத்தளவு பூம்ரா, ட்ரெண்ட் போல்டு பவர் பிளேல போட்டுருவாங்க. இப்போ சர்துல் தாக்கூர்னு பார்த்தீங்கன்னா பவர் பிளேலையும் போடுவார், டெத்லையுமே ஓவர் கொடுக்கலாம். பவர் பிளேலையும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்டுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருப்பார். ஸ்பின்னை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா விக்னேஷ் புத்தூர் இருக்காரு. இப்போ வந்து ரவி பிஷ்னாய் வந்து பாத்தீங்கன்னா வெளியில விட போறாங்க. ரிலீஸ் பண்ணிட்டு கம்மி ரேட்டுக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. அவர் ஒன்னு ரெண்டு கோடிக்கு அவர் கிடைச்சாரு அப்படின்னா வந்து யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராகுல் சகர் வந்து சன்ரைசர்ஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. அவரும் பாத்தீங்கன்னா ஒரு க்ரோ கணக்குல கிடைச்சாரு அப்படின்னா மும்பைக்கு வந்து யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். எல்லா வகையிலும் பாக்ஸ் டிக் ஆகுதுடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே யோசிக்கலாம். பேட்டிங் ஸ்ட்ரென்த்தா இருக்கும். மிடில் ஆர்டரும் பாத்தீங்கன்னா ஓகேவா இருக்கு. கிளைமேக்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா இருக்கு. இப்போ கேமரூன் கிரீன் மாதிரி ஒருத்தர் கொண்டு வந்து போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து சூப்பரா வந்து அடிச்சு நவுத்திடுவாங்க. பவுலிங் சொல்லவே தேவையான பூம்ரா கூட ட்ரெண்ட் போல்டு கூட்டணி அமைச்சாவே முடிஞ்சு போச்சு. இப்போ சர்துல் தாகூரும் பாத்தீங்கன்னா எட்டாவது லைன் ஏழாவது லைனப்ல வந்து பாத்தீங்கன்னா அவரை பேட்டிங் இறக்கிட்டா கூட ஆல்மோஸ்ட் இருபது டு முப்பது ரன் வந்து கண்டிப்பா தேத்தி கொடுப்பாரு. ஏன் ஒரு பதினஞ்சு ரன் சொல்லுங்க, கடைசியில வந்து ஒரு ரெண்டு சிக்ஸா போட்டாருன்னா கூட பாத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. சூப்பராகவே பண்ணக்கூடியவர். என்னைய பொறுத்த வரைக்கும் மும்பை அணிக்கு வந்து நல்ல ஒரு டீலா தான் இது எனக்கு. ஆனா எப்படி அவங்க வந்து அர்ஜுன் டெண்டுல்கர் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. வேற ஏதாச்சும் பொட்டன்ஷியல் இப்போ டொமஸ்டிக்ல தான் நல்லா பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். நான் பார்த்த வரைக்கும் ஒன்று ரெண்டு விக்கெட்டுகளும் எடுக்கிறாரு. அதனால ஃபியூச்சரை நோக்கி வந்து அவர் எடுத்திருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் மும்பை அணியை வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது கப் அடிக்குமா? நான் சொன்ன பிளேயிங் லெவன் உங்களுக்கு எல்லாம் ஓகேவா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.